சார் வணக்கம் சார். ஒரு ஜாதகத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டு குடையவர் நீச்சமாயோ அல்லது வக்ரமாயோ லக்னத்தில் உட்காந்துறாரு, அல்லது அஞ்சில் உட்காந்துறாரு, அல்லது ஒம்பதில் உட்காந்துறாரு. இது ஏன் இந்த கேள்வி நான் கேட்குறேன்னா, லக்னமோ அஞ்சோ ஒம்போதோ சம்மந்தப்பட்டு அந்த பாவத்தில் போய் ஒரு கிரகம் உட்காந்தா நல்லது செய்யும்னு சொல்லி நான் அடிப்படையில் நம்ம படிக்கிறோம் படிக்கிறோம். இப்போ அந்த கிரகம் வக்ரமாகி உட்காந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு எப்படி அந்த அந்த தனம் வேலை செய்யுமா, குடும்பம் அவங்களுக்கு கிடைக்குமா?
இல்லை, இதில் முதல்ல நான் முதல்ல ஒரு வீடியோல இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கு. அதாவது எப்பவுமே ஸ்தானம் தான் பேசும், மற்ற விஷயங்கள்லாம் செகண்டரி தான். இப்போ லக்னாதிபதி அஞ்சில் உட்காந்தா அது பெரிய யோகம் தான். அது அது வக்கரமானா கூட அந்த வக்கரம்ன்றது அந்த வேகத்தை குறைச்சிருவோம். நீ வக்கரத்தை ரொம்ப எருமை எளிமை புரிஞ்சுங்க. உச்ச வக்கரம் ஆகக்கூடாது, கோளாறு. நீச்ச வக்கரம் ஆகலாம், மீதி இருக்க ஸ்தானம் தான் பேசும். இப்போ உங்களுக்கு லக்னாதிபதி அஞ்சுல ஒன்பதுல உட்கார்ந்து வச்சுக்கோங்க, அது ஒரு யோகம் தானே, அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வக்கரம் என்னன்னா கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் வேகத்தை குறைச்சிரும். அது குறிப்பாக சனி வக்கரம்னா ரொம்ப ஸ்லோ.
ம்
ஏற்கனவே ஒரு மந்தன் பேர் இருக்கு, வக்கரம்னா ரொம்ப மந்தமாயிடுவார், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி இதில் கோளாறுலாம் கிடையாது.
சரி, இப்போ தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு ரெண்டு கூடிய சனி தனுசு லக்கணத்தில் வக்ரமாகிறாரு, அவரோட தன நிலைமை எப்படி இருக்கும்?
ம் ம் ஓகே தான், ஒன்றும் பெருசாக ஒன்றும் கோளாறு முடியாது. பட் சாரம் ரொம்ப முக்கியம். அப்போ மூலத்தில் போக அது ரொம்ப கஷ்டம்தான்.
மூலத்தில் உட்காந்துட்டாருன்னா சரி, வக்கரமான கிரகம் வந்து நீங்கள் யோகத்தை செய்யணும்னு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே, இப்போ ஒரு கிரகம் வந்து வக்கரமாயிருச்சு, சனி வந்து வக்கரமாகி மூலத்தோட காலில் உட்காந்துருச்சு.
கரெக்டு, கரெக்ட் கரெக்ட் கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. சூப்பர். நான் முதல்ல என்ன சொன்னேன், ராகு போய் கேது காலில் உட்காந்தா சில ஒரு வேளை வேலை செய்யும். இது சனி என்பது யாரு? சனி என்பது யாரு? ஒரு பாவி, ஒரு சுமார் பாவி, பெரிய கொடிய பாவி கிட்ட காலில் போய் உட்காந்துட்டான். இப்போ நார்மலாகவே இன்னொரு அந்த அந்த இந்த கேள்வி கேட்டதுனால தான் இந்த விளக்கம். நார்மலாகவே இந்த கேது சாரத்தில் மகம், அஸ்வினி, மூலம் இந்த காரங்களில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் பெருசாக வேலை செய்யறது இல்லை. அது பார்த்துங்க. பெரிய ரா பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கூட கேது காலில் உட்காந்தா வேலை செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுங்க, பஞ்சமாதி பஞ்சமத்தில் பாக்யாதிபதினா குரு உட்காந்துருக்கு, மகத்தில் உட்காந்து என்ன யூஸ், என்ன பெருசாக வேலை செய்ய போகுது? சரி, பாக்யாதிபதியானா பாக்யஸ்தானத்தில் பாக்யாதிபதி மூலங்கால் இருக்கு, என்ன பெருசாக வேலை செய்ய போகுது? பாதச்சாரம் அக்கந்தான் இம்பார்ட்டன்ட். சிலர் சொல்லுவாங்க குருதசை நடக்குது சார், ஒன்றும் இல்லை சார், பத்து வயசு புண்ணியம் இல்லைன்னுவான். கேட்டால் என்னையா சாரம்? மக ஒன்றாம் பாதத்து, ஒன்றாம் பாதம்னா விஷபாதம், மூணாம் பாதம் இருக்கும் மாரக பாதம், இப்படி வேலை செய்யும். ரெண்டு நாளுன்னா கொஞ்சம் சுமாராக வேலை செய்யும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஜோதிடத்தில் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். கரெக்டா? அதான் பார்க்கணும்.
ஜோதிடம் புத்தகத்தில் படிக்கலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் நிறைய ஜோதிடர்களோட கலந்து பேசி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டா தான் பேச முடியும். இப்போ யூடியூப்லாம் நிறைய வர்றாங்க, பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணால் நம்ம ஜோதிடம் கற்றுக்க முடியாத தடுமாறும். இது கொஞ்சம் நுணுக்கங்கள் உள்ளே போய் பூந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ ப சொல்கிறாங்க நிறைய பேர் ஜோதிடத்தை பற்றி நிறைய பேசுகிறாங்க, நல்ல விஷயம். இப்போ ஜோதிடத்தை பற்றி ஒரு பொது அறிவு வந்திருக்கு நிறைய பேருக்கு. ஆனால் இது அப்படியே எடுத்து ஜாதகத்தில் அப்ளை பண்ண முடியாது. ஏமாத்து கொஞ்சம் ஏமாந்துருவோம், நம்ம ஏமாந்துருவோம். நிறைய விஷயங்கள் தெரியாமல் கொஞ்சம் நம்ம தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் நம்ம தெளிவாக முடியும். ஜோதிடம்ன்றது ரொம்ப நுணுக்கமான, ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சுழிவு நெளிவுகள் ஜாஸ்தி உள்ள ஒரு சப்ஜெக்ட். இது ரொம்ப ஹண்ட்ரட் பர்ஃபெக்டாக எக்ஸாக்டாக போய் நிற்க முடியாது, கொஞ்சம் கோளாறு வரும். அது பயிற்சி, அனுபவம், நிறைய ஜாதகங்கள் பார்த்து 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 நமக்கு ஒரு தெளிவு வந்துடும், நமக்கு ஒரு கன்க்ளூஷன் வரும். அவன் அவன் அழகாக சொல்கிற, அவன் வராகமிகிரர் என்ன சொல்கிற, ஒரு ஜோதிடன் வந்து ஒரு படகில் ஒரு பரிசில் போகக்கூடிய ஒரு ப பரிசில் போகக்கூடிய ஆள் மாதிரி, நீ உனக்கு ஏற்ற மாதிரி உன்னை நயிச்சிட்டு போகலாம். இதுக்கு ஒரு தனி டைரக்ஷன்லாம் கிடையாது. ரொம்ப நுட்பமான ப பார்வையில் உன்னோட நுண்ணறிவு, அனுபவம், அதான் சொல்றாது அவன் கடவுளின் ரெப்ரசன்டேட்டிவ்ன்ற ஜோதிடன். நம்ம மூணு காலங்களையும் அளக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் பேச சிரிச்சிருவாங்க இல்லையா? ஆனால் பட் கொஞ்சம் நேர்மை, கொஞ்சம் ஒரு செயின் தொழிலோட ஒரு ஹானஸ்டி, பணத்தை தாண்டிய சில கமிட்மெண்ட் எல்லாம் இருந்தால் தான் கிரகங்களும் நமக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கும். சரிங்களா?
நன்றி சார்.